64 அடி உயரத்திலே உலகப் பெரும் சப்பரம் செய்து ஓட வேண்டும் என்பது அவருடைய ஆசை.
எங்களோட பரம்பரை இந்த திருவிழாவை செய்து வந்தது.
என்னளவாக 2.5 கோடி ரூபாய் இதிலே முடிந்திருக்கின்றது.
எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியிலையும் இதை நிறைவேற்றுறதுக்கு எனக்கு முருகன்.
அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடியது வரலாற்று சிறப்புமிக்க மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தில் நிற்கிறோம். கும்பாபிஷேகங்கள் எல்லாமே கண்டு இந்த வருடம் திருவிழா ஆரம்பமாகி தற்பொழுது வெகு விமர்சையாக வந்து திருவிழாக்கள் எல்லாமே இடம்பெற்று கொண்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கிட்டத்தட்ட 35 வருடங்களுக்கு பின்னர் வெள்ளி கொடிக்கம்பத்தில் கொடியேற்றப்பட்டு உற்சவங்கள் எல்லாம் இந்த வருடாந்த மகோற்சவம் மிகவும் சிறப்பாக இடம்பெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நாளில் இன்றைய நாளில் இங்கே ஒரு வரலாற்று நிகழ்வும் வந்து பதிவு செய்யப்பட போகின்றது. நீங்கள் இங்காலே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பிரம்மாண்டமான இந்த சப்பரம். இதில் நீங்கள் பார்க்குறீங்க, பிரம்மாண்டமாக புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சப்பரத்தினுடைய வெள்ளோட்ட நிகழ்வு இன்றைய தினம் இடம்பெறப் போகின்றது. அந்த காட்சிகளை தான் இந்த காணொலியூடாக நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அதே சமயம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரதோற்சவத்துக்கு தயாராகக்கூடிய நிலையில், தயாராகிய நிலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அந்த கம்பீரமான ராஜ தேரில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அழகிய சிற்ப வேலைப்பாடுகள், நுணுக்கங்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு மிக பிரம்மாண்டமான தேராக இந்த தேர் இருக்குது. அப்படியாக அங்காலே பின்னால் தற்போது உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய அல்லது இன்றைக்கு இப்போ வெள்ளோட்டம் சிறிது நேரத்தில் இடம்பெறக்கூடிய இந்த சப்பரம் தொடர்பாக பார்க்கலாம். வெள்ளோட்ட நிகழ்வுக்கான ஆயத்த ஏற்பாடுகள் இடம்பெற்று கொண்டிருக்கு. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த சப்பரத்துக்கு முன்னாலே பொங்கல்கள் எல்லாமே பொங்கப்பட்டு பொங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மிக பிரம்மாண்டமாக அமைந்திருக்குது இந்த முருகப்பெருமானுடைய சப்பரம். இவ்வளவு பேர் தான் நான் இதுவரை இங்கே பார்க்கலன்னு தான் சொல்லணும். இலங்கையில், இலங்கைன்றதை விட உலகத்தில் கூட இப்படி பெருசானது இருக்கா இல்லையான்றது தெரியல. அதில் நீங்கள் பார்க்கலாம் அழகிய வேலைப்பாடுகள். அதில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வான சமேதராக இருக்கக்கூடிய காட்சி, அப்படி அங்கே மேலே லிங்கம், அப்படியாக மிக அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சப்பை ரதம்.
வணக்கம் ஐயா.
இன்றைய தினம் இந்த மிக பிரம்மாண்டமான இந்த சப்பரம் வந்து வெள்ளோட்டம் காணப்போகுது. இது தொடர்பாக சொல்லுவோம்.
ஓம். மாவைக்கந்தன் ஆலயத்தில் சுமார் 35 வருடங்களுக்கு பிறகு ஒரு விசித்திரமான ஆசை எமது குருக்கள் ஐயாவிற்கு அந்த 64 அடி உயரத்திலே உலகப் பெரும் சப்பரம் செய்து ஓட வேண்டும் என்பது அவருடைய ஆசை. அதை நோக்கி தெரிவித்தார்.
அவர் தனியொரு, அதாவது 22ஆம் தேதி சப்பர திருவிழா உபயோகாரர் தான் அதை தனி உபயமாக ஏற்று வேறு யாருடைய பங்களிப்பும் இல்லாமல் தனி உபயமாக தன்னுடைய செலவிலே இந்த பிரம்மாண்டத்தை படைப்பதற்கு முருகன் அவருக்கு அருள் கொடுத்து குருக்களையா மூலமாக எனக்கு இந்த தொடர்பு கிடைத்தது. மயிலிட்டி கிராமம் தான் எங்களுடைய கிராமம். நாங்கள் நாட்டு சூழல் காரணமாக புலம்பெயர்ந்து பல இடங்களில் இருந்து இப்போது வந்து எங்கள் சொந்த கிராமத்திலே தங்கியிருக்கின்றோம். இப்படி ஒரு மிகப்பெரிய திருப்பணி எனக்கு கொடுத்த ஆண்டவனுக்கு நன்றி. 30 அடி நீளமும் 64 அடி உயரமும் கொண்ட பிரம்மாண்டமான சப்பை ரதம் தயாராக இருக்கின்றது. மாவைக்கந்தன் அருள் எனக்கு கிடைத்தபடியால் இந்த திருப்பணி செய்யும் பெரும் பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தது. சுமார் 30 வேலை ஆட்கள் ஒரு 25 நாட்களாக இரவு பகல் பாராது மிக குறுகிய காலத்தில் இந்த திருப்பணியை செய்து முடித்திருக்கின்றோம். என்னுடைய பணியாட்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாங்கள் வேலையை ஒப்பந்தம் எடுப்பதை தவிர நாங்கள் அதில் இருந்து களத்தில் இருந்து செய்வதல்ல. அவர்களை நெறிப்படுத்துவது மாத்திரம்தான் எங்கள் தொழில். ஆனால் இரவு பகல் வாராது, இன்னும் சில பேர் இன்னும் தூங்கவே இல்லை. அப்படி ஆனால் கஷ்டப்பட்டு தான் அந்த வேலைகளை அந்த பிள்ளையை செய்து கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு முதல் எனது மனமார்ந்த நன்றியும், இந்த திருப்பணிக்கு என்னை தெரிவு செய்து இந்த திருப்பணியை எனக்கு ஒப்படைத்த ஆலய சிவஸ்ரீ ரத்ன சபாபதி குருக்கள் மாவை ஆதீனம், மாவை ஆதீன பேரரசின் வாரிசு அவர்தான். அவருடைய தந்தையார் காலத்திலிருந்தே அவர் எங்களுக்கு தெரியும். இந்த திருப்பணி எங்களுக்கு ஒப்படைத்த சப்பர திருவிழா உபயோகாரருக்கும் மிகவும் நன்றி. மிக பிரம்மாண்டமான சப்பைரதம். இறைவன் அருளால் எந்த விதமான விக்கினங்களுமின்றி இந்த ஆலய வீதியிலே இன்று வெள்ளோட்டம் காண வேண்டும். இதற்குரிய பாக்கியத்தை நாங்கள் எல்லோரும் பார்க்க வேண்டும். இந்த பேறு எங்கள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். இது என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாகத்தான் நான் நினைக்கின்றேன்.
குறிப்பாக இந்த பிரம்மாண்டமான சப்பரம் ஈழத்தில் இல்லாட்டி இந்தியாவில் இல்லாட்டி உலகத்தில் வேறு எங்கேயாச்சும் இப்படி பார்க்க முடியுமா?
இல்லை, எங்கேயுமே நான் கேள்விப்பட்ட அளவுக்கு இந்த உயரத்தில் இல்லை.
சப்பரம் இல்லை. இது மாவிக்கந்தன் ஆலயத்தில் மிக பிரம்மாண்டமான அந்த உலக பெருமஞ்சம் இணுவில் இருக்கிற மாதிரி
ஆம் ஆமாம், இணுவில்லை இருக்கிறது போன்ற இப்போ அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதை விட இன்னும் என்ன அதிசயங்கள் நடக்கும் எங்களுக்கு தெரியாது. இறைவன் நினைத்ததைத்தான் செய்வார். நாங்கள் வெறும் கருவிகள் மாத்திரம்தான். அவருக்கு என்ன தேவையோ அவர் அமைத்துக் கொள்வார், அவ்வளோதான். வேறு ஏதாவது கேட்க விரும்புகின்றீர்களா?
அது கேட்கலாம் என்ன தெரியல. குறிப்பாக இப்படியான ஒரு மிகப்பெரிய அளவில் இந்த பிரம்மாண்டமான செய்யக்குள்ள கிட்டத்தட்ட எவ்வளவு செலவு இதுக்கு போயிருக்கு?
அன்னளவாக 2.5 கோடி ரூபா இதிலே முடிந்திருக்கின்றது.
செலவு.
2.5 கோடி ரூபா முடிந்திருக்கின்றது. கூடலாம் குறையலாம், ஆனால் அன்னளவாக 2.5 கோடி ரூபா முடிந்திருக்கு. ஆனால் இதை விட கூடுதல் செலவு தான் முடியும் இதுக்கு. அது அவர் நமது குருக்கள் ஐயாவின் ஆசீர்வாதம், அவருடைய நெறியாளையும் இவ்வளவு சீக்கிரத்திலே நாங்கள் இதை முடித்து ஒப்படைத்திருக்கின்றோம்.
நன்றி, உங்களோட தகவலுக்கு நன்றி. இன்றைய நாளில் இந்த வெள்ளோட்டம் மிகவும் சிறப்பாக இடம்பெறணும் என வாழ்த்துக்கிறோம். நன்றி.
அப்படியாக இப்பொழுது நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சப்பரத்திற்குரிய மேலே இருக்கக்கூடிய அந்த கலசம், ஒரு கோபுரத்தில் கலசம் இருக்க எவ்வளோ அழகாக இருக்குமோ அதே மாதிரி இந்த சப்பரத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கலசம் அந்த இடத்துக்கு சென்றதுக்கு பிறகுதான் அந்த சப்பரம் வந்து ஒரு முற்றுப்பெறும் முழுமையான ஒரு காட்சியை தரும். இப்பொழுது அந்த நிகழ்வு இடம்பெற்று கொண்டிருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். அங்கே அந்த பொருத்தப்படக்கூடிய அந்த சப்பரத்தினுடைய மேல் பகுதி, அந்த கலச பகுதி தற்பொழுது இங்கே கயிறுகள் மூலமாக அங்கே மேல் பகுதிக்கு கொண்டு செல்லப்படுகின்றது. அப்படியாக அந்த மேலே கொண்டு போய் செல்லப்பட்டதன் பின்னர் அந்த கலசப்பகுதி மேலே கொண்டு செல்லப்பட்டதன் பின்னர் அங்கே பொருத்தப்படுகின்ற அந்த காட்சியில் பார்க்குறீங்க. அதன் பின்னரான அமைப்பு ஒரு முற்று பெற்ற அழகான சப்பரத்தினுடைய தோற்றத்தை நாங்கள் இப்பொழுது அங்கே பார்க்கக்கூடியமாக இருக்கும். அங்கே கொழுவி கொண்டிருக்கிறார்கள் இது சம்பந்தப்பட்டவர்கள். இது கொழுவி முடித்ததன் பின்னர் இந்த சப்பரத்தினுடைய அழகு மேலும் ஒரு அழகை கொண்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஏனென்றால் அந்த கலசம் அந்த மேல் பகுதி தான் பார்த்தீங்கன்னா அழகை கொடுக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. இங்கே இந்த சப்பரமானது வெள்ளோட்டம் காணும் பொழுது, அதாவது முதலாவது தரமாக இழுக்கப்படும் பொழுது அங்கே மேலே ஏற்றுவதற்காக அங்கே சப்பரங்கள் இருப்பதற்காக இடப வாகனங்கள் வந்து அங்கே கொண்டு வரப்படுகின்றன. 3 இடப வாகனங்கள் கொண்டு வந்து அங்கே அந்த சப்பரத்திலே வந்து 3 இடப வாகனங்களும் வந்து ஏற்றப்படுகின்ற அந்த காட்சியிலே வந்து நீங்கள் பார்க்கலாம். இங்கே இந்த சப்பரத்தை பொறுத்தவரையிலே மற்ற ஆலயங்களில் வந்து சகடை போட்டு தான் அந்த சில்லுக்கு சகடை போட்டு தான் சப்பரத்தை திருப்புவார்கள். ஆனால் இங்கே வந்து நவீன முறையிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த முன்னாலே இருக்கக்கூடிய அனைத்து சில்லுகளுக்கும் உரிய தொடர்பை ஏற்படுத்தி முற்பகுதியிலே இருந்து சில்லை ஒரு கம்பியினூடாக அல்லது ஒரு லிவரினூடாக அந்த சில்லை திருப்பக்கூடிய வசதியிலே வந்து இந்த சப்பரம் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இப்படியான சப்பரம் வந்து இங்கே தான் நான் முதல் முறையாக பார்க்க கூடிய மாதிரி இருக்குது. ஏன்னா இவ்வளவு மிகப்பெரிய இந்த பெரிய சப்பரம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா சகடைகள் போடப்படாது, சில்லுகள் வந்து ஒற்றை அது என்னென்று சொல்வதென்று எனக்கு தெரியல, நீங்கள் அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த சில்லுகளை வந்து அதாவது இவ்வளவு காலமாக பாரத்திலே தூக்கி வைத்து தான் இந்த சப்பரத்தை கட்டியிருந்தார்கள். இப்பொழுது அந்த பாரங்கள் வந்து இறக்கப்படுகின்றன. அந்த காட்சியில் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இறக்கப்பட்டு சில்லுகள் வந்து தரையிலே முட்டவிடப்படுகின்றன. இந்த சப்பரம் இழுப்பதற்கு ஆயத்தமாகப்பட போகின்றது. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இன்றைய இந்த மிகப்பெரிய அளவிலான இந்த பிரம்மாண்டமான கைங்கரியத்தை செய்து முடித்திருக்கக்கூடியவர்கள் நீங்கள், இது சம்பந்தமாக சொல்லுங்க.
ஐயா, நான் எங்களோட பரம்பரை இந்த திருவிழாவை செய்து வந்தது. அப்போ ஐயா சொன்னார், இல்லை சப்பரம் செய்யணும், கும்பாபிஷேகத்துக்கு செய்து சப்பரம் செய்யணும்னு இவ்வளோ முடியுமா அனுப்புறியான்னு சொல்லி. அப்போ அதன்படியே அவரும் ஆசாரியாரும் எனக்கு எதிர்பார்த்த விட நல்ல மலிவான கோட்டேஷனை தந்து சிறப்பாக செய்து தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு நானும் எனது மனைவியாரும் வந்து மிகுதியை செய்து முடிக்கிற திருவிழாக்காண்டி வந்து நிற்கிறோம்.
நீங்கள் வேறு எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நான் யூகேல இருக்கிறேன், யூகேல இருந்து வந்திருக்கிறேன்.
குறிப்பாக இந்த முருகப்பெருமானுக்கு இந்த உலக பெரும் சப்பரத்தை செய்து கொடுக்கணும் என்ற அந்த எண்ணம் ஐயா கேட்டிருந்தாலும் கூட உங்களுக்கு அந்த எண்ணம் வந்ததுக்குரிய காரணம் என்ன? அதுக்குரிய சம்மதத்தை தெரிவித்ததுக்குரிய காரணம் என்ன?
நாங்கள் எங்களோட பரம்பரை ரெண்டு மாவட்டம் கீரிமலை ரெண்டு கோயிலோடையும் தான் எல்லாம் செய்கிறது. எங்களுடைய அப்பா மாவட்டம் தெற்கு வீதியில் விதானையார் என்று சொல்லி அலுவலகம் வச்சிருந்தார். அதுலேருந்து நாங்கள் இந்த சின்ன வயதுலேருந்தே இந்த கோயிலில் உருண்டு உருண்டு வளர்ந்தாக்கள். அந்த முறையில் எனக்கு அது செய்யணும்ன்ற இது இருந்தது. எனக்கு முருகன் உதவி செய்யணும்னு எதிர்பார்த்தது. எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியிலையும் இதை நிறைவேற்றுறதுக்கு எனக்கு முருகன் உதவி செய்து விட்டார்.
நன்றி அண்ணா. அதன் பின்னர் இங்கே பார்த்தீங்கன்னா வழிபாடுகள் ஆரம்பமாகின்றன. இந்த புதிதாக இழுக்கப்பட போகின்ற இந்த வெள்ளோட்டம் காணப்படுகின்ற அந்த சப்பரத்திற்கு முன்னாலே நீத்து பூசணிக்காய்கள் வைக்கப்பட்டு அவற்றுக்கு பூஜைகள் இடம்பெற்று அங்கே அவை வெட்டப்பட்டு அனைத்து நீத்து பூசணிக்காய்களும் வந்து ஒவ்வொரு ஒரு சில்லுக்கு முன்னாலே கொண்டே வைக்கப்படுகின்ற அந்த நிகழ்வு வந்து இந்த இடத்துல இடம்பெற்று கொண்டிருக்குது. பொதுவாகவே இந்த வெள்ளோட்டம் இடம்பெறுவது அல்லாட்டி தேரோட்டங்களின் பொழுது இப்படியான நிகழ்வுகளை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியான ஒரு சம்பவம் தான் இந்த இடத்துல இடம்பெற்று கொண்டிருக்குது.
ஜலந்தீம் வைரோஜனீம் கர்மபலே ஸ்யுஷ்டாம் துர்காம் தேவீகம் சரணமஹம் பிரபத்யே சுதர்சிதர்ஷே நமः. அக்னே த்வம் பாரயானம் கர்மான் சஸ்தி துர்காணி விஸ்வாஹ.
நல்லா போடுங்க, குங்குமம் போடுங்க நல்லா.
அங்கே அந்த சப்பரத்திலே வைத்து இழுப்பதற்கான வைரவர் சூலம் வந்து அந்த சப்பரத்தை பிரதானமாக செய்திருக்கக்கூடிய அந்த ஆசாரியாரிடம் அது அங்கே ஆலயத்தினுடைய பிரதான பூஜகரால் கையளிக்கப்படுகின்ற அந்த காட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அங்கே அந்த சூலமானது அந்த சப்பரத்திலே வைக்கப்பட்டதன் பின்னர் தான் அந்த சப்பரம் வந்து அங்கே நகரும். புதிதாக வெள்ளோட்டம் காணுகின்ற இந்த எந்த ஆலயத்தை பொறுத்தவரையிலும் புதிதாக வெள்ளோட்டம் காணுகின்ற எந்த ஒரு வாகனமாக இருந்தாலும் அந்த வாகனத்திலே முதலிலே இறைவனை ஏற்றுவதற்கு முன்னர் இப்படியான சூலங்கள் இல்லாட்டி வைரவரோடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடியவற்றை வைத்து அந்த வெள்ளோட்டம் நிகழ்ந்ததன் பின்னர் தான் பார்த்தீங்கன்னா அந்த வாகனத்தில் வந்து சம்பந்தப்பட்ட அந்த இறைவனை வந்து ஏற்றுவார்கள். அதுதான் ஒரு வழமை. அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த சூலம் தற்பொழுது அங்கே சப்பரத்துக்கு கொண்டு செல்லப்படுகின்றது. சப்பரத்திலே வைக்கப்பட்டு தற்பொழுது இன்னும் சற்று நேரத்தில் அந்த சப்பரம் வந்து இங்கே இழுக்கப்பட போகின்றது.
நல்லபடியா பிள்ளையார் மூலவர் எல்லாருமா சேர்ந்து கொண்டு வந்து சேர்த்து போனுங்கோ.
தம்பி கேர்ல கேர்ல கொள்ளும். வாங்க வாங்கண்ட
அவர் எங்க
உபயகாரர் அந்த பேர் இன்றைக்கு வரைக்கும் எனக்கு தெரியும்.
ரெண்டு கணிக்கிறான் பாரு.
வாங்க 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 வாங்க, ரெண்டு பேரும் பிடிச்சி மக்கள் கையில ஒப்படைங்கோ. நாங்கள் எங்கண்ட திருப்பணியை மாவை ஆதீன பேரரசும் இந்த ஒரு சின்ன குழந்தையும் சேர்ந்து உங்கள்கிட்ட தந்திருக்கிறோம். என்ன நீங்கள் மக்கள்கிட்ட சேர்ப்பீங்க. அவ்வளோ.
இந்த இடத்துல நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இலங்கை காவல்துறையைச் சேர்ந்த அதிகாரிகளும் இந்த சப்பர வெள்ளோட்டத்திலே இணைந்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு காட்சியில வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவர்களும் அங்கே வடங்களை பிடித்த வண்ணம் நிற்கக்கூடிய அந்த காட்சியில பார்க்குறீங்க. அப்படியாக இந்த சப்பரம் வந்து தற்பொழுது இங்கே இழுக்கப்பட போகின்றது.
எல்லாரும் தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்க. அவசரப்பட வேண்டாம். அழகா மெதுவா ஆறுதலா இழுங்க. மேல வந்து ஏறி திருப்பி நாங்கள் அங்க கொண்டு போகலாம். அவசரம் தேவையில்லை, நிதானம் நிதானம் முக்கியம்.
அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் உலக பெரும் சப்பரமாக இருக்கக்கூடிய இந்த சப்பரம் இன்றைய தினம் இங்கே வெள்ளோட்டம் காண்கின்றது. அங்கே அழகாக வீதியின் மேலே ஏறி உருண்டு செல்லக்கூடிய அந்த காட்சியில வந்து நீங்கள் பார்க்குறீங்க.
சோழமலை நாட்டின் கந்தலோகம் அங்கே போற்றப்படுகின்ற வரலாற்று சிறப்புமிக்கதும் சோழர் இளவரசர் மானுடப்பிரவீரவர்களின் ஆதீன பேரரசர்களிடமிருந்து மாவிட்டபுரம் திரு கந்தசுவாமியார் ஆலயத்தில் 64 அடி உயரமும் 30 அடி 24 அடி உயரமும் வாய்ந்த வெள்ளோட்ட விழா இப்பொழுது ஆரம்பமாகி ஒரு சிறந்த முறையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த சப்பர வெள்ளோட்ட விழா நிறைவடைந்ததும் நாளைய தினம் இந்த உலகப்பெரு சப்பரத்திலே
இந்த சப்பர வெள்ளோட்டத்திலே மக்கள் திரண்டு வந்து அங்கே வடம் பிடித்து இந்த சப்பரத்தை இழுத்து கொண்டு செல்லக்கூடிய அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே சமயம் நான் முன்னர் சொன்னது போலேயே சகடைகள் பயன்படுத்தப்படாது, சில்களுக்கு வந்து சகடைகள் பயன்படுத்தப்படாது. அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே முன்னாலேயே தான் அங்கே திருப்புவதற்குரிய ஏற்பாடுகளை செய்து வைத்திருக்கிறார்கள். அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதன் உதவியுடனேயே இங்கே வந்து சில்லுகளை வந்து திருப்பி இந்த சப்பரம் வந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். கீழ்ப்பகுதியிலே அந்த சில்லுகளுக்கு இடையிலே வந்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அங்கே முன்னாலே அதை அசைக்கும் பொழுது, இடதுபுறமாக வலதுபுறமாக அசைக்கும் பொழுது அந்த சில்லுகள் அதற்கேற்ற மாதிரி திரும்பி செல்வதற்குரிய அந்த வழிவகைகளை வகுத்து கொடுக்கின்றது. தற்பொழுது இந்த காங்கேசன்துறை வீதிக்கு இந்த சப்பரமானது வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீர்கள். இந்த காங்கேசன்துறை வீதி மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்திற்குரிய ஒரு சிறப்பு கொடுக்கக்கூடிய இந்த ஒரு வீதி இந்த காங்கேசன்துறை வீதி. அந்த வீதியினூடாக இந்த மிகப்பெரிய சப்பரம் வந்து தற்பொழுது வெள்ளோட்டத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றது.
காங்கேசந்துறை வீதியிலே பயணிக்கும் பொழுது அங்கே ஒரு சிறிய தடை வந்து அந்த இடத்திலே வந்திருந்தது. அதாவது அங்கே வீதியிலே அமைக்கப்பட்டிருந்தக்கூடிய அந்த சில கம்பிகள் வந்து இடையூறாக இருந்த காரணத்தால் வந்து அந்த இடத்துல சிறிது தடைப்பட்டிருந்தாலும் கூட சிறிது நேரத்திலே, அதாவது ஒரு 5 நிமிடத்துக்குள்ளேயே அங்கே அது சரி செய்யப்பட்டது. அங்கே வீதிக்கு முன்னாலே வந்திருக்கக்கூடிய அந்த கம்பிகள் ஒரு கடையினுடைய கம்பியாக இருக்கின்றது. அந்த கம்பிகள் வந்து அங்கே அந்த சப்பரத்திலே முட்டுவதற்காக முட்டும் இழுத்தால் முட்டும் என்ற நிலையில் இருந்த பொழுது பின்னர் அங்கே இருந்திருக்கக்கூடிய அந்த ஜேசிபியின் உதவியோடு அந்த கம்பிகள் வந்து சரிக்கப்பட்டு அதன் பின்னர் சப்பரம் மீண்டும் தன்னுடைய அந்த வெள்ளோட்ட பயணத்தை வந்து ஆரம்பித்திருந்தது. ஆலயத்தினுடைய ராஜகோபுரத்தினுடைய முற்பகுதியில் தற்பொழுது இந்த கம்பீரமான மிகப்பெரிய சப்பரதம் இந்த இடத்துல போய்கொண்டிருக்குது. அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கோபுரத்துக்கு முன்னாலே வரும் பொழுது அந்த அருகிலே இருந்து பார்க்கும் பொழுது கோபுரத்தை விட உயரமாக இருப்பது போன்ற தோற்றத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். மேலே இருந்தே பார்க்கும் பொழுது நீங்கள் பார்க்கலாம் பாருங்க, மிகப்பெரிய அந்த ஒரு உருவம் இங்கே நகர்ந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சி, அற்புதமான காட்சியை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எந்த விதமான இடையூறுகளோ தடங்கல்களோ இல்லாமல் பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பாக இந்த சப்பரம் வந்து மீண்டும் ஆலயத்துடைய முன்றல் பகுதியை வந்தடைகின்றது. அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடியவர்கள் வடம் பிடித்து இழுத்து கொண்டு வருகிறார்கள். இங்கே ஆலயத்தினுடைய முன்றல் பகுதியை நெருங்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய அங்கே பிரதானமான குருக்கள் அங்கே நிற்கக்கூடிய காட்சி எல்லாருமே மகிழ்ச்சியிலே அந்த இடத்திலே காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஏனென்றால் நாளைய தினம் இந்த மிகப்பெரிய சப்பரத்திலேயே முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக முருகப்பெருமான், அதே சமயம் அருகிலே விநாயக பெருமான், அதே சமயம் இங்காலே அருகிலே சிவன் உமை சமேதராக குடும்ப சகிதமாக நாளைய தினம் இரவு இந்த மிக பெரும் சப்பரத்திலே முருகப்பெருமான் வலம் வரப்போகின்றார். அப்படியாக இன்றைய தினம் இங்கே இந்த பிரம்மாண்டமான சப்பர வெள்ளோட்டத்தை இந்த காணொலியூடாக நான் உங்களுக்கு காண்பித்திருக்கிறேன். காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களுக்கு தெரிவிங்கோ. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு, முருகனுக்கு.